Sivaram industries பாகஸ்தர்களில் ஒருவரான தன்ராஜ் என்பவரை குற்றம் சாட்டப்பட்டுள்ள அவரது டிரைவரான ஜம்பு பணத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செய்துவிட்டார் என்பதை சந்தர்ப்ப சாட்சியங்கள் அனைத்தும் உறுதிப்படுத்துவதால் குற்றவாளி ஜம்புவுக்கு இபிகோ 302வது செக்ஷன் படி மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். குமரன் நர்சரி பள்ளியின் பெற்றோர் தின விழா கொண்டாடப்படும் இந்த நன்னாளில் குழந்தை செல்வங்கள் ஒருங்கிணைந்து அரிய கருத்துக்களை கொண்ட இனிய விருந்தொன்றை உங்கள் முன் படைக்க இருக்கிறார்கள். நம் பாரத தாயின் அடிமை விலங்கு அகற்றப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு மேலாகி நம்மிடையே உள்ள இனச்சண்டை மனச்சண்டை விட்டொழிந்ததா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற விஷவித்தை ஆழம் விழுது போல் இந்த பாரத மண்ணில் வேரூன்ற விடலாமா?
ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமிதான், நாம் ஒரே குலம் ஒரே இனம் ஒரே ஜாதிதான். ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமிதான், நாம் ஒரே குலம் ஒரே இனம் ஒரே ஜாதிதான். ஒரே ரத்தம் தான் உயிரும் ஒரே உயிர்தான். தெற்கு வடக்கு வேறுபாடு திசையில் இருக்கலாம், ஒரு தேச மக்கள் வேறுபட்டால் அமைதி நிலைக்குமோ? தெற்கு வடக்கு வேறுபாடு திசையில் இருக்கலாம், ஒரு தேச மக்கள் வேறுபட்டால் அமைதி நிலைக்குமோ? அன்று இனவெறியை மதவெறியை மறந்து சென்றீரே, அதை மறந்ததாலே சுதந்திரத்தை வாங்கிக் கொண்டீரே. இன்று உங்களுக்குள் ஜாதி பேத சண்டை வருவதோ? ராமராஜ்யத்தை ரத்த கங்கை பொங்கி பாய்வதோ, பொங்கி பாய்வதோ, பொங்கி பாய்வதோ. மேடையிலே ஜாதிகளை ஒழிப்பேன் என்பவர்கள் தங்கள் பெயரின் பின்னே ஜாதி தன்னை போட்டு கொள்ளுவதே. இது ஆதியிலே வந்துவிட்ட பழக்கம் தானையா? அறிந்து கொண்டு திருந்தி வாழ்ந்தால் பேதம் ஏதையா? பள்ளியிலே குழந்தைகளை படிக்கச் சேர்க்கையிலே அங்கே ஜாதி பேரும் என்னவென்று கேட்கின்றார்களே. இதை ஆட்சியிலே உள்ளவர்கள் உணர்ந்து கொண்டாலே அகிலமெல்லாம் ஜாதி பேத மொழியும் தன்னாலே. ஒரு தாயின் வயிற்றினிலே உதித்த பிள்ளைகள் நீங்கள் ஒற்றுமையாய் வாழ்வதற்கு மலர்ந்த முல்லைகள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு கேட்டுக் கொள்ளுங்கள். இதை உணர்ந்து கொண்டு மற்றவர்க்கும் எடுத்துச் சொல்லுங்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு கேட்டுக் கொள்ளுங்கள். இதை உணர்ந்து கொண்டு மற்றவர்க்கும் எடுத்துச் சொல்லுங்கள். காட்டு மூங்கில் கூட்டம் போல சேர்ந்து வாழுவோம், சேர்ந்து வாழுவோம். காக்கை குருவி ஜாதி போல பகிர்ந்து உண்ணுவோம், பகிர்ந்து உண்ணுவோம். உலகமெல்லாம் சமத்துவத்தை ஓங்க செய்குவோம், ஓங்க செய்குவோம். ஒருமைப்பாடு எனும் கொடியை உலகில் ஏற்றுவோம்.
நீங்க தான் எங்க அப்பாவா?
ஆமாப்பா,
பின்ன ஏன் தாடிலாம் ஓட்டிட்டு வந்திருக்காங்க?
அது நானும் வேஷம் போட்டிருக்கேன்ப்பா.
இனிமேல ஜெயிலுக்கு போக மாட்டேங்களா?
போக மாட்டேன்.
இருங்க டாடி வர. எங்க டாடி வரமாட்டேன்னு கேலி பண்ணுங்களே, அதோ இப்ப என்ன நான் சொல்றேங்க.
தம்பி, இதான் பாபுவோட அப்பா.
Glad to meet you. My name is Krishnamurthy, Superintendent of Police.
Sir, அடுத்தது பரிசு கொடுக்கிறது. மேடைக்கு வரீங்களா?
ஏண்டா லைட் அணைச்சு மறுபடியும் போட்ட? சாலமனை தப்பிக்க வைக்கவா?
நன்றி கட்ட நாயே.
இல்ல முதலாளி, நான் நன்றி உள்ள நாய். சாலமன் உங்களுக்கு எதிரியா இருக்கலாம், ஆனா எனக்கு அவன் உயிர் நண்பன். அவங்க அப்பா உதவியால தான் எங்க அப்பா வாழ்ந்துட்டு இருந்தது.
ஓஹோ, அதுக்கு நன்றி காட்டத்தான் எனக்கு துரோகம் செஞ்சியா?
ஏண்டா ராஸ்கல், அப்பப்பங்க நடக்கிறது எல்லாத்தையும் நீதான் சாலமனுக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு இருந்தியா?
என்னடா நான் தான். ஆனா இன்னைக்கு மட்டும் சாலமன் கிட்ட இங்க வராதேன்னு சொல்றது எனக்கு டைம் கிடைக்கல.
அன்னைக்கு என் வீட்டு சோஃபாவில லெட்டர் சொருகி வச்சது நீதானே?
நானே தான். இதே மாதிரி பல லெட்டர் சாலமனுக்கும் நான் வச்சிருக்கேன். ஐயோ அம்மா,
நாகராஜ், அடிக்காத, பாவம்.
விட்டுருங்க, விட்டுருங்க. இதுலயே கருகி சாவணுமா? எடுத்துட்டு போய் கொல்லி வச்சா என்னவா கஞ்ச.
புறப்படு.
எங்க
ஒரு பக்கம் சித்தப்பா, இந்த பக்கம் போலீஸ். இப்ப நம்ம எங்கேயாச்சும் தப்பிச்சு ஓடிடணும். Come on
நான் வரமாட்டேன்.
ரோசி.
எதுக்காக என்ன இப்ப கூப்பிடுறீங்க?
ஆபத்து எனக்கு மட்டும் இல்ல ரோசி, அந்த கொலைகார உன்னையும் கொல்ல திட்டம் போட்டிருக்கான்.
அவ்வளவுதானே? உயிரோட இருந்து நான் என்ன சுகத்தை கண்டேன்? உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா? முதலிரவு அன்னைக்கு எல்லாரும் இன்ப கதை எழுத துவங்குவாங்க. ஆனா நீங்க அன்னைக்கே நம்ம துன்ப கதை எழுத தொடங்கிட்டீங்க. குடும்ப கதை எழுத வேண்டிய நீங்க குற்றவாளி கதை எழுத தொடங்கிட்டீங்க. திண்ணையில இழுத்துக்கிட்டு கிடக்கிற பணமா வாழறதை விட பட்டுன்னு ஒரே அடியா போயிடுறது நல்லது இல்லைங்களா?
ரோசி, நான் திக்கு தெரியாத காட்டுல அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். கர்த்தர் எனக்கு விலை மதிக்க முடியாத அன்பு பொக்கிஷத்தை கொடுத்திருக்காரு. அது என் இதயத்துல பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன். என் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அதோட கண்ணுல தண்ணி வடிஞ்சா என் இதயத்துல ரத்தமே வடியும். அதை புரிஞ்சுக்காம பேசாத.
வாழ்க்கை நான் என்னங்கிறத நீங்க தான் இன்னும் புரிஞ்சுக்கல.
ரோசி, இப்ப பேச நேரம் இல்ல. புறப்படு.
அவசியம் நான் உங்க கூட வந்துதான் ஆகணுமா?
My God, S.
அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னது?
இனிமே நீங்க அந்த சிவராமன் வீட்டு பக்கமே போக கூடாது. பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை அடியோட விட்டுடணும்.
அதை தவிர வேற ஏதாவது இருந்தா கேளு.
மனுஷனுக்கு மனுஷன் தவறு செஞ்சுட்டு அதுக்கு தண்டனையும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் சட்டம் எதுக்கு, நீதிமன்றம் எதுக்கு, எல்லாத்துக்கும் மேல கடவுள் எதுக்கு? இங்க பாருங்க, நீங்க அவரை கொன்னு உங்க பழியை தீர்த்துக்கிறதுனால உங்க குலவெறி அடங்கலாம், உங்க ஆத்மாவை சாந்தி அடையலாம். அதோட உங்க மனைவி மக்களோட ஆவி அடங்கிடுங்கிறத மறந்துடாதீங்க. பிளீஸ், நாழியாச்சு, சத்தியம் பண்ணுங்க. பிளீஸ் சத்தியம் பண்ணுங்க.
எங்கப்பா, எங்க பார்த்தேன்? இங்கதான் சார் வந்தான். பார்த்தோம் சார்.
முடியலங்க, என்னால நடக்க முடியல.
ரோசி, போலீஸ் வராங்க. தயவு செஞ்சு எந்திரிமா. வேணும்னா நான் தூக்கிட்டு வரேன்.
வேண்டாம், நானே வரேன்.
இடுப்பு வலி ஆரம்பமாயிடுச்சுங்க. ஐயோ ஆமா,
கர்த்தர் இப்படி சோதிப்பாருன்னு எதிர்பார்க்கல.
எங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம்ல.
என்ன செய்யறது ஒண்ணுமே புரியலையே.
கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வெந்நீர் கொண்டு வர முடியுமா?
கொண்டு வர, கொண்டு வர.
ஆமா.
ரோசி, என்னமாச்சு ரோசி?